இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத தான் இப்ப நம்ம சுருக்கமா பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் எங்க இருக்காருன்னா உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்துல இருக்கார். 11ஆம் இடம் அப்படின்னாலே விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும். அவர் வாங்கினா இந்த மாசம் பூரா சஞ்சாரம் பண்றது எல்லாமே நல்ல நட்சத்திரங்கள்ல சஞ்சாரம் பண்றார். இது எல்லாமே உங்களுக்கு நம்ம நன்மைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசியில செவ்வாய் இருக்காங்க, கேது இருக்காங்க. இந்த ரெண்டு கிரகங்களுமே நல்ல நட்சத்திரத்துல இருக்கிறதுனால தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடும். இயற்கையிலேயே நீங்க ஒரு தைரியமான ஆட்கள் தான். அந்த தைரியத்தை மேற்கொண்டு அதிகப்படுத்துவதற்காக செவ்வாய் அங்கதான் இருக்காரு. உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஏதோ ஒரு விதத்துல ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் எத்தனையுமே இந்த மாதத்துல இருக்கு. அதே சமயத்துல எதிரிகள் விஷயத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டிய காலம். ஏன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி ரெண்டுமே கலந்துருக்கு. ஆக இந்த மாதம் நீங்க எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கு. நீங்க யார்ட்டையாவது உதவி எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஃபேவரபிளா இருப்பாங்க. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல உங்களுடைய பிரச்சனைகளை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்துல இருக்கு. ஸோ அது மட்டும் இல்ல, நீங்க இந்த காலங்கள்ல நிறைய உங்களை டெவலப் பண்றதுக்கு, அப்டேட் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. நிறைய படிக்கிறதுக்கான வாய்ப்புகள், தேடுதல் என்பது பெரிய லெவல்ல உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்துல நீங்க யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, வீட்டுல வச்சு பிசினஸ் பண்றீங்க, குறிப்பா ஆன்லைன் பிசினஸ் பண்றீங்க, அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு வரவு உங்களுடைய பிசினஸ்ல உங்களுக்கு இருக்கு. ஆக தொழில்ல எந்த அளவுக்கு நீங்க எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ உங்களுடைய பிசினஸ்ல அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய பிசினஸின் காரணமாக, வேலையின் காரணமாக எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை. இன்னொரு பக்கம் உங்களுடைய உறவுகள் இருந்தால் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையுமே இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. சார், ரொம்ப நாளா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல, சேல் ஆகல, நல்ல விலைக்கு போகல அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மாதத்துல யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களா, ப்ரொடக்ஷன் சார்ந்த நல்ல சேல்ஸ் இருக்கு. இது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் விற்பதற்கான சொத்துக்கள் வாய்ப்பு இருக்கோ, அது மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல யாருக்கெல்லாம் வாங்கணும்னு விதி இருக்கோ, இந்த மாதம் நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. நான் முதல்ல சொன்னேன், உங்களுடைய ராசியிலே செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால யாரெல்லாம் ரொம்ப நாளா இடம் வாங்கணும்னு நினைச்சீங்க, அல்லது வீடு வாங்கணும்னு நினைச்சீங்க, அல்லது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருக்கு. யாரெல்லாம் ரொம்ப நாளா குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதுல தடை. ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சக்சஸ் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், அதுல ஒரு சின்ன பிரேக், இதெல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு? சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வேலையில நீங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ யாரெல்லாம் நீங்க பெரிய லெவல்ல சர்வீஸ்ல இருக்கீங்களோ உங்களுடைய வேலை வாய்ப்புகள், அல்லது நீங்க கவர்மெண்ட், பிரைவேட் செக்டர், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்றீங்களோ உங்களுடைய ப்ரொஃபஷன்ல ஜாப்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியம். அவசரப்பட்டு வேலையை விடுறது, அல்லது வேற கம்பெனி மாறுறது, அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, இதெல்லாம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாக இல்லை. ஒருவேளை நீங்க ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆறீங்க, விஆர்எஸ்ல வரீங்க, அதெல்லாம் வேற. ஆனாலும் கூட வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு, ஒர்க்ல ப்ரெஷர் இருக்கு, ஒர்க்ல லோடு டென்ஷன் அதிகமா இருக்கும். வேலையை பார்ப்போமா விடுமாங்கிற மாதிரியான சிந்தனைகள், வேலையில பெரிய லெவலில் அவங்க கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அத்தனையும் நார்மல். இந்த மாதத்துல பெரிய லெவல்ல டிரான்ஸ்ஃபர் என்ன எதிர்பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. நீங்க பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கு? உங்களுடைய பிஸ்னஸ்ல பார்ட்னர்ஷிப்போட யாரெல்லாம் பண்றீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்க நஷ்டம் அடைவீங்க. பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலா தான் இருக்கு. தொழில் தகராறு, தொழில் நிச்சயம் பண்ற தன்மை. அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாம இல்லை, நீங்க நார்மலா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே உங்களுக்கு இருக்கு. ஒருவேளை நீங்க பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் பண்றீங்க, இம்போர்ட் பண்ணீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கு. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் கண்ட்ரி போகணும், அதர் ஸ்டேட் போகணும், அப்ராட் போகணுங்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் சிம்ம ராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பெண்களால் சகாயம் ஆதாயம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை. அது மட்டுமல்ல, எதிர்பாராத நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல வரக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அவர்களால் உங்க வாழ்க்கையில் மாற்றம், மகிழ்ச்சி, இது அத்தனையுமே இந்த மாதத்துல இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது பெரிய லெவல்ல ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்கு. அது ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும், ரேஸா இருக்கட்டும், லாட்ரியா இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸா இருக்கட்டும், ட்ரேடிங்கா இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறதா இருக்கட்டும், அல்லது டிஜிட்டல் கரன்சில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும். நீங்க இந்த பாக்குற வீடியோ பாக்குற காலத்துல கோல்டு பாண்டு சர்வீஸ் பண்ண அதை நீங்க வாங்குறதுக்கும் உங்களுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள், லாபங்கள் இந்த மாதம் பரவாயில்லை. ஸோ இந்த மாதத்தை உங்களை பொறுத்த வரைக்கும் அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு தான் பெரிய லெவல்ல உங்களுக்கு இருக்கு. அதற்கான கிரக நிலைகளை ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு சாதகமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல்லாகி பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு, குடும்பத்துல ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையுமே இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்துல உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுடைய மன வாழ்க்கையிலே இருக்கு, பிஸ்னஸ்லேயே இருக்கு. ஸோ லைஃப்ல ஒரு திருப்தியான சூழ்நிலைகள்ல இருந்து நீங்க நல்ல விதமா மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு முதல்ல சொன்னதுதான், நல்லா எல்லா விஷயங்கள்லையுமே சில விஷயங்களை நீங்க பொறுமையா இருங்க. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு இந்த மாதத்துல அடிக்கடி அமையாது, ஆலய தரிசனம் அமையா இருக்கும். நீங்க எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு இதெல்லாமே உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல நிறைய இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ உங்களுக்கு பெரிய லெவல்ல இம்யூனிட்டி பவரை டெவலப் பண்ணுங்க. யாருக்காவது பெருசா சூரிட்டி போறது, செக்யூரிட்டி போறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த மாதம் பண்ணுங்க. ஒரு பக்கம் உங்களுடைய ஆறாம் அதிபதியான சனி எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. ஆகையினால உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் ஒழுமையாக கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல ஆஞ்சநேயருடைய வழிபாடு, குறிப்பா பைரவரை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் பெருமாள் இருக்காரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. குறிப்பா இந்த மாதத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடு, இது அத்தனை தெய்வங்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல துணை இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எவ்வளவு தூரத்துக்கு தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு மகிழ்ச்சிகரமா சந்தோஷமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.